வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு செம்ம டாபிக் பத்தி பார்க்க போறோம். ம் யோசிச்சு பாருங்களேன், மரண கடவுளான யமன் கிட்ட ஒரே ஒரு வரம் கேட்க ஒரு சான்ஸ் கிடைச்சா என்ன கேப்பீங்க?
ஆமா, அது ஒரு பெரிய கேள்வி.
சரி, அந்த வரத்தை கேட்காம இருக்கணும்னா இந்த உலகத்துல இருக்கிற எல்லா செல்வம், எல்லா பவல், எல்லா பிளஷரும் உங்களுக்கு தர்றேன்னு யமன் சொன்னா ஓகே சொல்வீங்களா?
ம் கஷ்டமான முடிவுதான்.
இது ஏதோ கற்பனை கதை இல்ல. இதுதான் வந்து கடோபனிஷத்தோட கோர் கதை. நம்ம கிட்ட இருக்கிற குறிப்புகளை வச்சு நாம இன்னைக்கு ஒரு ஆழமான அலசல் பண்ண போறோம்.
ஆமா, நம்ம நோக்கம் என்னன்னா நல்லது அதாவது ஸ்ரேயஸ் எது, இனிமையானது அதாவது ப்ரேயஸ் எதுன்னு புரிஞ்சுக்கிறது தான்.
சரி, கதை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, வாஜஸ்ரவஸ்னு ஒரு ரிஷி, அவர் ஒரு பெரிய யாகம் பண்றாரு. ஆனா பார்த்தா ஒரு யூஸும் இல்லாத மாடுகளை மட்டும் தானம் பண்றாரு.
ம் அது கொஞ்சம் சரியில்லையே.
ஆமா, இத பார்த்துட்டு அவரோட பையன் நசிகேதன் ரொம்ப நேர்மையானவன், ஆழமான நம்பிக்கை, அதாவது ஸ்ரத்தா உள்ள பையன் கேக்குறான், அப்பா என்ன யாருக்கு தானம் பண்ண போறீங்கன்னு.
ஓஹோ.
அப்பாவுக்கு செம்ம டென்ஷன் ஆயிடுச்சு. கோவத்துல உன்னை யமனுக்கு தாரேன்னு சொல்லிடுறாரு. Straight talk.
அடப்பாவமே, அப்புறம்?
நசிகேதன் அப்பாவோட வார்த்தையை காப்பாத்தணும்னு நேரா யமன் வீட்டுக்கு போறான். ஆனா பாருங்க, யமன் ஊர்ல இல்ல.
என்னது அப்போ?
பாவம் அந்த சின்ன பையன் மூணு நாள் மூணு ராத்திரி சாப்பிடாம தண்ணி குடிக்காம வாசல்லயே வெயிட் பண்றான்.
ஐயோ பாவம், மூணு நாளா?
ஆமா, திரும்பி வந்த யமனுக்கு ஒரே ஷாக். அடடா, ஒரு பிராமண பையனை இப்படி காக்க வச்சுட்டோமேன்னு அந்த பாவம் போக அந்த மூணு ராத்திரிக்கு பதிலா மூணு வரம் தர்றாரு.
சரி சரி, மூணு வாரம்.
நசிகேதன் கேட்ட வரங்கள் இருக்கு பாருங்க, அது ஒரு மாஸ்டர் கிளாஸ். முதல் வரம் என்னன்னா, என் அப்பா கோபம் தணிஞ்சி என்னை திரும்ப ஏத்துக்கணும், ஃபேமிலி பீஸ் ஃபர்ஸ்ட்.
ம் ரொம்ப பக்குவமான கேள்வி, தர்மம் சம்பந்தப்பட்டது.
அடுத்து ரெண்டாவது வரம், சொர்க்கத்துக்கு போறதுக்கான அந்த ஸ்பெஷல் யாகம் பத்தி சொல்லிக் கொடுங்க. இது வந்து இந்த பிரபஞ்சத்துல கிடைக்கிற ஒரு ஹை லெவல் ரிவார்டு, ஆனா ஃபைனைட், அதாவது ஒரு எல்லை உள்ளது.
ஆமா, கர்மம் சம்பந்தப்பட்டது. ஆனா அந்த மூணாவது வரம்,
அதுதான் மில்லியன் டாலர் கொஸ்டின். மனுஷன் செத்தா சிலர் ஆன்மா இருக்குங்கிறாங்க, சிலர் இல்லைங்கிறாங்க. இந்த பெரிய சந்தேகம், இத வந்து விகிகித்சான்னு சொல்றாங்க. இதுக்கு உண்மையான பதில் என்ன? இது ஞானத்துக்கான கேள்வி, மோக்ஷத்துக்கான அல்டிமேட் லிபரேஷனுக்கான கேள்வி.
ஆஹா, இந்த கேள்வியில யமனே கொஞ்சம் ஆடி போயிட்டாரு. பையனோட ஆழத்தை பார்த்துட்டு சரி இவனை டெஸ்ட் பண்ணலான்னு முடிவு பண்றாரு.
டெஸ்ட் பண்றாரா? எப்படி?
இந்த கேள்வியை தவிர உனக்கு எது ப்ரேயஸ் வேணுமோ கேளுன்னு சொல்றாரு. அதாவது அப்போதைக்கு இனிமையா இருக்கிறது, த பிளசன்ட்.
ஓஹோ, அப்ப என்னெல்லாம் ஆஃபர் பண்றாரு?
அடேங்கப்பா, அன்லிமிட்டெட் வெல்த், அதாவது அளவற்ற செல்வம், பவர், அதிகாரம், ஆயிரம் வருஷம் வாழ்க்கை, சூப்பர் டான்சர்ஸ், மியூசிக்னு ஒரு பெரிய லிஸ்டே சொல்றாரு. பேசிக்கலி ஒரு மேசிவ் டெம்டேஷன்.
ஆனா நம்ம ஹீரோ நசிகேதன் செம்ம போல்டு, எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்றான்.
அப்படியா சொல்றீங்க?
ஆமா, இதெல்லாம் ஷொபாவா, நாளைக்கு இருக்குமானே தெரியாது. இதெல்லாம் அனுபவிச்சா நம்ம சென்சஸோட, அதாவது இந்திரியங்களோட சக்தியே குறைஞ்சு போயிடும்னு சொல்றான். இது கிட்டத்தட்ட இப்போ நாம சொல்ற ஹெடோனிக் ட்ரெட்மில் மாதிரி இல்லையா? எவ்வளோ கிடைச்சாலும் பத்தாது, அதோட கிடைக்கிறது நம்மளை இன்னும் வீக்காக்கும்னு அப்பவே சொல்லியிருக்கான்.
எக்ஸாக்ட்லி. யமன் ரொம்ப இம்ப்ரெஸ் ஆயிடுறாரு. சரி, இவன் தகுதியானவன் சொல்லி உண்மையான போதனைய ஆரம்பிக்கிறாரு. மனுஷங்களுக்கு முன்னாடி ரெண்டு பாதை இருக்குன்னு சொல்றாரு.
ரெண்டு பாதையா? என்னது?
ஒன்னு ப்ரேயஸ், இனிமையானது. இது வந்து அவித்யா பாதை, அதாவது அறியாமை, இக்னோரன்ஸ். அறிவு இல்லாதவங்க மூடான் இதை தேர்ந்தெடுப்பாங்க. டெம்பரவரி சந்தோஷத்துல மயங்கி கடைசில ஏமாந்து போவாங்க.
சரி, அடுத்த பாதை?
அதுதான் ஸ்ரேயஸ், நல்லது. இது வித்யா பாதை, அதாவது ஞானம், விஸ்டம். புத்திசாலிங்க, தீரன், கஷ்டமா இருந்தாலும் உண்மையான நிலையான நன்மை தர்ற இந்த பாதையை தேர்ந்தெடுப்பாங்க. இதுதான் மோட்சத்துக்கு, உண்மையான விடுதலைக்கு கூட்டிட்டு போகும்.
இது எனக்கு நம்ம இப்போதைய சைக்காலஜில வர்ற அந்த மார்ஷ்மெல்லோ டெஸ்ட் ஞாபகப்படுத்துது. ஒரு மார்ஷ்மெல்லோவை இப்பவே வேணுமா, இல்ல கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண ரெண்டு கிடைக்குமான்னு கேக்குற மாதிரி.
ஆமா, ஆனா இங்க ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு.
என்ன ட்விஸ்ட்?
யமன் நசிகேதனுக்கு உலகத்துல இருக்கிற எல்லா மார்ஷ்மெல்லோவையும் ஆஃபர் பண்றாரு. ஆனா நசிகேதன் என்ன சொல்றான்? எனக்கு மார்ஷ்மெல்லோவே வேண்டாம், அதுல உண்மையான லாஸ்டிங் ஹாப்பினஸ் இல்ல. இது வெறும் டிலே பண்றதில்ல, அந்த பிளஷரோட வேல்யூவே கேள்வி கேக்குது.
Wow, deep.
ஆமா, இதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, யமன் கடைசியா அந்த மூணாவது வரத்துக்கு பதில் சொல்றாரு. அதுதான் கோர் டீச்சிங்.
என்ன சொல்றாரு?
உண்மையான நீ, அதாவது ஆத்மன், பிறக்கிறதும் இல்ல இறக்கிறதும் இல்ல. அது எப்பவும் இருக்கிறது, மாறாதது, அழிவில்லாதது. இந்த உடல் அழிஞ்சாலும் நீ அழிய மாட்டாய். இதுதான் விடுதலை, இதுதான் மோக்ஷம்.
வாவ், இது ஒரு பெரிய கான்செப்ட். இது நம்ம வாழ்க்கையில எப்படி புரிஞ்சுக்கிறது? கொஞ்சம் கஷ்டமா இருக்கே.
அதுக்கு தான் யமன் ஒரு சூப்பர் உருவகம் தர்றாரு. புகழ்பெற்ற தேர் உருவகம், ரத கல்பனா.
தேர் உருவகமா? சொல்லுங்க.
யோசிச்சு பாருங்க, நம்ம உடம்பு தான் தேர், ஷரீரா.
சரி, உடம்பு தேர்.
தேரோட்டி யாரு? நம்ம புத்தி, புத்தி, இன்டலெக்ட்.
ஓகே, புத்தி தேரோட்டி.
கடிவாளம், அது நம்ம மனசு, மனஸ், மைண்ட். மனசு கடிவாளம். குதிரைகள் நம்ம ஐம்புலன்கள், இந்திரியாணி, சென்சஸ்.
ஆஹா, புலன்கள் குதிரைகள்.
அந்த குதிரைகள் போற பாதை, அதுதான் நாம பாக்குற, கேக்குற, உணர்ற விஷயங்கள், விஷயா, சென்ஸ் ஆப்ஜெக்ட்ஸ்.
Super analogy. இது எப்படி உதவுது?
இது ஒரு பிராக்டிக்கல் கைடு மாதிரி பாருங்க. ஒரு தெளிவான ஸ்ட்ராங் புத்தி, அதாவது தேரோட்டி இருந்தா, அது மனச, அதாவது கடிவாளத்தை கண்ட்ரோல் பண்ணி புலன்களான குதிரைகளை சரியான வழியில செலுத்தி இலக்க, அதாவது மோட்சத்தை அடையும்.
இதுதான் ஸ்ரேயஸ் பாதை.
அப்போ புத்தி வீக்கா இருந்தா?
புத்தி வீக்கா இருந்தா தேரோட்டிக்கு கண்ட்ரோல் இருக்காது. குதிரைகள், அதாவது புலன்கள் கண்டபடி ஓடி மனசு இழுத்த இழுப்புக்கெல்லாம் போய் தேரே காணாம போயிடும், பாதை மாறிடும். இதுதான் ப்ரேயஸ் பாதை. இது திரும்ப திரும்ப பிறவி எடுக்கிற சைக்கிள்க்கு வழிவகுக்கும்.
சோ மொத்தத்துல இந்த கடோபனிஷத் யமன் நசிகேதன் உரையாடல் மூலமா வாழ்க்கையோட ஒரு முக்கியமான தேர்வை நமக்கு ரொம்ப அழகா காட்டுது. கொஞ்ச நேர சந்தோஷம் தர்ற ப்ரேயஸ் பாதையா, அழியாமை வழியா? இல்ல கஷ்டமா இருந்தாலும் நிலையான நன்மை தர்ற ஸ்ரேயஸ் பாதையா, ஞானம் வழியா?
கரெக்ட். நசிகேதன் அந்த அல்டிமேட் மார்ஷ்மெல்லோ டெஸ்ட்ல ஜெயிச்சு ஆத்மா அழிவற்றதுன்னு புரிஞ்சுக்கிட்டான். யமன் கொடுத்த அந்த தேர் உருவகம் வந்து நம்ம புத்திய பயன்படுத்தி மனசையும் புலன்களையும் எப்படி கண்ட்ரோல் பண்றதுன்னு கத்துக் கொடுக்குது. இது ஒரு செல்ஃப் மாஸ்டரிக்கான ரோட் மேப் மாதிரி.
அருமை. இறுதியா நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு சிந்தனை. மரணத்திடமிருந்து நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, யார் தன்னை, அதாவது தன் உண்மையான செல்ஃப உண்மையா புரிஞ்சிக்கிறாங்களோ அவங்கள பார்த்து மரணமே பயப்படணும்னு சொல்றாங்க. இதை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.